பாமர மக்கள்கிட்ட என்ன கொண்டு போயிடுறாங்கன்னா, தவ்ஹீத் ஜமாஅத் நீங்க சூனியமே இல்லைங்கிறீங்க, சூனியம் பொய், சூனியம் இல்லை, சூனியம் இல்லைங்கிறீங்களே, குரான்ல எத்தனை இடத்துல சிகிர்னு வருது தெரியுமா? குரான்ல எத்தனை இடத்துல சிகிர் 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 சிகிர்னா என்ன? சூனியம். அப்ப நீங்க சூனியம்னா இல்லைங்கிறீங்க, அல்லாஹ் குரான்ல இத்தனை இடத்துல சிகிர்னு சொல்றான். அப்ப அல்லாஹ் சிகிர் இருக்குங்கிறான், நீங்க இல்லைங்கிறீங்க, யார் சொல்வது சரி? விளங்குதா உங்களுக்கு? இப்படி ட்விஸ்ட் பண்ணிடுறாங்க. இப்படி என்ன பண்ணிடுறாங்க? சாமானிய மக்களை கெடுக்கிற மாதிரி, அவங்கள குழப்புற மாதிரி. பாருங்க, அல்லாஹ் குரான்ல எவ்வளவு தெளிவா சூனியம் இருக்குங்கிறான். எத்தனை 2:26 பாருங்க, 3:36 பாருங்க, 4:86 பாருங்கன்றுவான். எல்லாத்துல என்ன இருக்கும்? சூனியம் இருக்கா? சூனியம் இருக்குல்ல, சூனியம்ங்கிற அந்த வார்த்தை தான் இருக்கும். சூனியம்னா என்னன்னு இருக்காது, சூனியம்ங்கிற வார்த்தை இருக்கும். சூனியம் இருக்குல்ல. தவ்ஹீத் ஜமாத்காரங்க என்ன சொல்றாங்க? சூனியம் இல்லைங்கிறாங்க. இதை விட உங்களை அல்லாஹ் இருக்குன்னு சொல்வதை அவங்க இல்லைன்னு சொல்றாங்களே, அவங்க பின்னால் நீங்க போலாமா இப்படின்றாங்க. இதை கொண்டு எங்க கொண்டு ஜாயின் பண்ணிடுவாங்க? அல்லாஹ் குரான்ல இருக்குன்னு சொன்னதை இல்லைங்கிறான், அவனை நம்பலாமா நீங்க? அவன் பள்ளிவாசல தொலை போலாமா? இப்படின்னு ஒன்னொன்னுக்கு இதை முடிச்சு போட்டுருவோம். அப்ப இது என்ன? இது பாமரத்தனமா, இது மக்கள்கிட்ட எடுபடும். நம்ம படிச்சவங்ககிட்ட அது சம்பந்தமா விளக்கம் தெரிஞ்சவங்களுக்கு அது எடுபடாது. அது மேம்போக்கா பார்த்தா, நுனிப்புல் மேயிற மாதிரி மேம்போக்கா பார்த்தா, ஆமா குரான்ல சூனியம்னு இருக்கத்தானே செய்யுது, இவங்க இல்லைங்கிறாங்க, அது எப்படி இல்லைன்னு சொல்றது சரியா வரும் அப்படிங்கிற மாதிரி குழம்பி போயிடுவாங்க. அப்ப நம்ம என்ன விளங்கணும்னா, சூனியம்ங்கிற சொல்லு குரானில் பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை வைத்துக் கொண்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, முடிவெடுக்கக்கூடாது. நம்ம என்ன சொல்றோம், சூனியம் இருக்கு, அதற்கு உண்மைத்தன்மை இல்லை. சூனியம்ங்கிறது இருக்கு, சூனியம்ங்கிற பேர்ல ஏமாத்து வேலை இருக்கு, சூனியம்ங்கிற பேர்ல பித்தலாட்ட வேலை இருக்கு, சூனியம்ங்கிற பேர்ல கண்கட்டி வித்தை இருக்கு, சூனியத்தை செய்துவிட்டு தனக்கு இறை சக்தி இருப்பதாக வாதிடும் தன்மை இருக்கு. ஆனால் சூனியத்திற்கு எந்த விதமான சக்தியும் இல்லை, சூனியத்திற்கு எந்த விதமான உண்மைத்தன்மை இல்லை, சூனியக்காரனுக்கு எந்த விதத்திலையும் இறைத்தன்மை இல்லை. விளங்குதா? இது நம்ம எப்படி சொல்றோம் விளங்கிருச்சா? இதைத்தான் நம்ம மக்களுக்கு என்ன செய்யணும், புரிய வைக்கணும். சரி, ஓகே, இது ஒண்ணு. இப்ப நம்ம அல்லாஹ்வுடைய பார்வையில் நம்ம சூனியம்னா என்னன்னு இப்ப நம்ம விளங்கணும், அப்படித்தானே? இறை மறுப்பாளர்கள் சூனியம்னா என்ன சொன்னா, எதை எதையெல்லாம் சூனியம்னு சொன்னாங்கிறத நம்ம நிறைய பார்த்துட்டோம். அவங்க ஆதாரம் காட்டுறது எல்லாமே இதைத்தான், இது மாதிரி உள்ள வசனங்களை தான். சூனியத்துக்கு சக்தி இருக்குன்னு சொல்றவங்க இந்த மாதிரி 10-15 வசனங்களை லிஸ்ட் போட்டு பார்த்தீங்களா, எது எதெல்லாம் சூனியம்னு சொல்லியிருக்கிறான். கடலையே பிளக்க முடியுங்க, நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிறீங்க. அல்லாஹ் அதை அங்கீகரிச்சு குரான்ல சொல்லிட்டான். இறை தூதர்கள் செஞ்ச அற்புதங்களை எல்லாம் அவன் மறுக்கும் பொழுது சூனியம்னு பயன்படுத்தி தான் மறுத்திருக்கிறான். அப்ப சூனியத்தால் அது முடியும்னு அர்த்தம். சூனியத்தால் எதுவும் முடியும்னு அல்லாஹ் சொல்லும் பொழுது நீங்க மாத்தி பேசலாமா, நீங்க எதுவும் முடியாதுன்னு சொல்லலாமான்னு இப்படி திசை திருப்புறாங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, அல்லாஹ் சூனியத்தை பத்தி என்ன சொல்றான், அவன் பார்வை என்ன, அல்லாஹ்வுடைய முடிவு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். அல்லாஹ்வுடைய முடிவை விளங்கக்கூடிய விதமா குர்ஆனில் நிறைய வசனங்கள் இருக்கு. சூனியம் குறித்து நிறைய வசனங்கள் அல்லாஹ்வுடைய பார்வையை நமக்கு என்ன செய்யுது, சொல்லுது. அதுல மிக முக்கியமான ஒரு இடம் 52வது அத்தியாயம் 13, 14, 15. யௌம யுதஊன இலா நாரி ஜஹன்னம தஆ. அந்நாளில் அவர்கள் ஒரேடியாக நரகத்தில் தள்ளப்படுவார்கள். எல்லா இறை மறுப்பாளர்கள், அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சவங்களாம் நரகத்துல தள்ளப்படுவாங்க.
அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, ஹாதிஹின் நாருல்லத்தி குன்தும் பிஹா துகத்திபூன், நீங்கள் பொய் என்று சொல்லிக் கொண்டிருந்த நரகம் இதுதான். உலகத்துல வாழும்போது என்னன்னு சொன்ன, மௌத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இல்ல, சொர்க்கம் பொய், நரகம் பொய், நரகத்தில் உள்ள வேதனை பொய், அதெல்லாம் பொய், உலகத்தோட எல்லாமே முடிஞ்சு போச்சு சொன்னியா. அப்ப நீ பொய் என்று சொல்லிக் கொண்டிருந்த நரகம் இதுதான். ஹாதிஹின் நார், இதுதான் அந்த நரகம். நரகத்துல தள்ளி விட்டு அல்லாஹ் சொல்லுவான். இப்படி எங்க போயிருக்கு தெரியுமா? உலகத்துல வாழும் பொழுது எதை பொய்ன்னு சொன்னியோ அந்த நரகத்துல இப்ப கிடக்குற அப்படின்னு நல்லா சொல்லிடுவான். சொல்லிட்டு அல்லாஹ் அதுக்கப்புறம் கேட்கிறான், அப்ப சிஹ்ருன் ஹாதா, இது சூனியமா? அம் அன்தும் லா துப்சிரூன், உன் கண்ணால நீ பார்க்கல, இது சூனியமா? உன் கண்ணால நீ பார்க்கவில்லையா அப்படின்னு நல்லா கேட்கிறான். அப்ப இது சூனியமானா என்ன அர்த்தம்? எந்த அர்த்தத்துல அல்லாஹ் பயன்படுத்துறான்? இது வித்தையா, இது பொய்யா? அவன் என்னன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான், பொய்ன்னு தானே சொன்னான். நரகம்லாம் பொய், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொன்னியப்பா. அப்ப சிஹ்ருன் ஹாதா, இப்ப சொல்லு நரகத்தில் தானே கிடக்குற, இது பொய்யா? அம் அன்தும் லா துப்சிரூன், உன் கண்ணால் இந்த நரகத்தை நீ பார்க்கல, நரகத்தின் வேதனையை பார்க்கல. அப்ப அல்லாஹ் எந்த அர்த்தத்தில் சிஹ்ருங்கிறத பயன்படுத்துறான்? பொய். இது பொய்யா? இதை போய் பொய்ன்னு சொன்னியப்பா, இதை போய் சிஹ்ருன்னு சொன்னியப்பா அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான் சொல்றான். ஒண்ணு, இது ஒரு இடம். அடுத்து அல்லாஹ்வுடைய பார்வையில் சூனியம்னா என்னங்கிறத நமக்கு புரிய வைக்கிறதுக்கு, விளங்க வைக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான இடம் 7வது அத்தியாயம். அதுலதான் சூனியம் குறித்து நிறைய சொல்லப்படுகிறது. குறிப்பா 7வது அத்தியாயம் நம்ம சொன்னாலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சூனியக்காரர்களுக்கும் போட்டி நடக்குதுல்ல, அந்த போட்டி குறித்து அல்லாஹ்வுடைய பார்வையில் அதை பத்தி சொல்றது. மூசா நபி என்ன செஞ்சாரு, ஃபிரௌன் கூட்டு வந்த சூனியக்காரர்கள் என்ன பண்ணா, இதையெல்லாம் அல்லாஹ் நமக்கு என்ன செய்யறான், ஒன்னொன்னையும் விளங்கப்படுத்தலாம், தெளிவுபடுத்தலாம். அப்ப அந்த இடத்தில் சூனியம்னா என்னங்கிற அல்லாஹ்வுடைய பார்வை அங்க பதிவு வைக்கப்படுது. சரியா? அது குறித்து நம்ம பார்க்க போறோம். 7வது அத்தியாயத்துல 115ல இருந்து அந்த போட்டி நடக்குது. காலு யா மூசா இம்மா அன் துல்கிய வ இம்மா அன் நகூன நஹ்னுல் முல்கீன். சூனியக்காரர்கள் சொல்றாங்க, மூசாவே நீங்க போடுறீங்களா நாங்க போடவா? போட்டி ஆரம்பிக்குது. கால அல்கு, மூசா நபி என்ன சொல்லிட்டாரு, நீங்களே போடுங்க. ஃபலம்மா அல்கௌ, அவர்கள் போட்ட போது, இப்ப அல்லாஹ் சொல்றான், ஃபலம்மா அல்கௌ, அவர்கள் போட்ட போது சஹரு அயுனன் நாசி, மக்களின் கண்களை சூனியம் செய்தார்கள், மக்களின் கண்களை சூனியம் செய்தார்கள் அல்லாஹ். அப்ப மக்களின் கண்களை வயப்படுத்தினார்கள். சரியா? வஸ்தர்ஹபூஹும், அவர்கள் அவர்களை அச்சுறுத்தினார்கள். வஜாஉ பிசிஹ்ரின் அதீம், பிரம்மாண்டமான சூனியத்தை அவர்கள் கொண்டு வந்தார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிடுறான். இது பத்தி 15வது வசனம். இப்போ சூனியம்னா என்னன்னு அல்லாஹ் இந்த வசனத்தில் தொடர்ச்சியா நம்ம பார்க்க போறோம். அந்த ஒவ்வொரு வசனத்தையும் பார்க்க போறோம். ஒவ்வொன்றையுமே சூனியம் குறித்த விளக்கம் அதுல இருக்கு, அல்லாஹ்வுடைய பார்வை இருக்கு. இதுல அல்லாஹ் சொல்லும் பொழுது அவன் வந்து கைத்தடியை போடுறான். கைத்தடியை போட்டு என்ன மாதிரி காட்டினான்? பாம்பா மாத்தினானா, பாம்பா காட்டினானா?
பாம்பா காட்டினான். கைத்தடியை போட்டா பாம்பு போல காட்டினான். சரியா? அப்ப பாம்பு மாதிரி காட்டினதை தான் என்னன்னு சொல்லப்படுது? சூனியம். அப்படிதானே? அதுதான் சூனியம். சூனியம் அது. அல்லாஹ் அதை சொல்றான், சஹரு அயுனன் நாசி, மக்களின் கண்களுக்கு சூனியம் செய்தார்கள். அப்போ அவங்க சூனியத்தின் மூலமா கைத்தடிகளை கயிறுகளை அவங்க பாம்பா மாத்தல, மக்களின் கண்ணுக்கு பாம்பு மாதிரி காட்டினான். இதுக்கு பேர் என்ன பேரு? இதான வித்தை. இதுக்கு பேர் தான் வித்தை. அப்ப அல்லாஹ் சூனியம்னா என்னன்னு இதைத்தான் அல்லாஹ் என்னன்னு சொல்றான். ஜாஹு பிசிஹரின் அஸீம், பெரும் சூனியத்தை கொண்டு வந்தார்கள். இது அல்லாஹ் என்னன்னு சொல்றான்? இதுதான் பெரும் சூனியம். அப்ப பெரும் சூனியம் என்று அல்லாஹ் சொல்வது எதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான்? கண் கட்டி வித்தை, கண்ணுக்கு பாம்பு மாதிரி காட்டுறது. சரியா? ஒண்ணு, கண்ணுக்கு பாம்பு மாதிரி காட்டினா சூனியத்துக்கு சக்தி இருக்குன்னு ஆகுமா? மக்களை ஏமாத்துறான்னு வருமா? மக்களை ஏமாத்துறான், அதான் அர்த்தம். கண்ணுக்கு காட்டப்பட்டுச்சுன்னு சொன்னா சக்தி இருக்குன்னா உண்மையில என்னவாவே மாத்திரணும், பாம்பாவே மாத்திரணும். பாம்பா மாத்தினோம்னா உலகத்துல இப்ப உதாரணத்துக்கு ஒரு புரிதலுக்கு சொல்றேன், 1,00,000 பாம்பு தான் இருந்துச்சுன்னு வைங்க. அல்லாஹ் படைச்சது 1,00,000 பாம்பு. இவன் அந்த கைத்தடியையும் கயிறையும் பாம்பா மாத்திட்டானா அல்லாஹ்வுடைய படைப்போட சேர்த்து என்னவாயிரும்? இவன் ஒரு 5 பாம்பு உண்டாக்கிட்டான்னு வைங்களேன், 1,00,005 அப்படி சேரணும். அப்படி சேர்ந்துச்சா? அப்படி சேரணும். அல்லாஹ்வுடைய படைப்புல அவன் எதையுமே அதிகப்படுத்தலை. கயிறை எடுத்தான், கைத்தடி எடுத்தான், அப்படியே ஒரு மாதிரி ஏதாவது தந்திரம் பண்ணா ரெண்டையும் மக்கள் கண்ணுக்கு என்னவா காட்டிட்டாங்க? பாம்பு மாதிரி காட்டிட்டான். அப்ப இது மாதிரி ஒரு ஏமாற்று வேலை, சூனியம் என்பது கண்ணை ஏமாற்றுகிற வேலை அப்படின்னு யார் சொன்னாங்க? அல்லாஹ் சொல்லிட்டான், நம்ம சொல்லல. கண்ணை ஏமாற்றுகிற வேலைன்னு சொன்னது யாரு? அல்லாஹ். சரி, ரெண்டாவது அடுத்து பாருங்க, 117. வஅவ்ஹைனா இலா மூசா, மூசாவிற்கு நாம் வஹி அறிவித்தோம், அன் அல்கி அசாக், உம்முடைய கைத்தடியை போடுவீராக அப்படின்னு சொன்னோம். ஃபஇதாஹிய, கைத்தடியை மூசா நபி போடுறாங்க. மூசா நபி கைத்தடியை போடும்போது என்ன நடந்துச்சு அல்லாஹ் பதிவு பண்றான். ஃபஇதாஹிய தல்கஃபு மா யஃபிகுன், அவர்கள் செய்தவற்றை இது விழுங்கியது. அவன் என்ன பண்ணான், சூனியக்காரர்கள் என்ன பண்ணாங்களோ அதை இது விழுங்கியது அப்படிங்கிறான். இப்ப அவர்கள் செய்தவற்றை அப்படின்னு இருக்குல்ல, அவர்கள் செய்தவற்றைன்னு நாம சொல்ற அந்த இடத்தில் அல்லாஹ் பயன்படுத்திய வார்த்தை என்னன்னா மா யஃபிகூன், மா தல்கஃபு மா யஃபிகூன். யஃபிகூன்னா என்னன்னா இஃப்குன்னு அர்த்தம். இஃப்குங்கிற சொல்லிலிருந்து வருவது இஃப்கு. இஃப்குங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா பொய்ன்னு அர்த்தம். அவதூறு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மேல அவதூறு சொன்ன ஹதீஸ் இருக்குல்ல, அந்த ஹதீஸ என்ன ஹதீஸ்னு சொல்லுவாங்கன்னா இஃப்கு ஹதீஸ் அப்படிங்குவாங்க. அந்த ஹதீஸை வந்து ஒரு அடையாளப்படுத்தும் பொழுது ஜிப்ரீல் ஹதீஸ், அபூ ஹுரைரா ஹதீஸ், உமர் ஹதீஸ்னு சொல்லுவோம்ல. ஒவ்வொரு ஹதீஸ்க்கு ஒரு பேர் வைப்பாங்கல்ல, அறிவிப்பாளரை வச்சு பேர் வைப்பாங்க, அதில் உள்ள கருத்தை உள்ளடக்கத்தை வச்சு பேர் வைப்பாங்க. அது மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மேல அவதூறு சொன்ன செய்தியை சொல்லும் பொழுது என்னென்ன அதுக்கு பேர் வைப்பாங்க? இஃப்கு ஹதீஸ் அப்படிங்குவாங்க. அப்படின்னா என்ன? அவதூறு சம்பந்தமான ஹதீஸ், அவதூறு சம்பந்தமான ஹதீஸ். அப்ப இஃப்குங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? அவதூறு, பொய் அப்படின்னு அர்த்தம். சரியா?
அப்ப இங்க அல்லாஹ் பயன்படுத்தியிருக்கிற வார்த்தை கவனிக்க வேண்டியது. அல்லாஹ் எந்த சொல்ல தேர்வு செஞ்சு பயன்படுத்துறான் பாருங்க. மூசா நபியை நம்ம கைத்தடியை போடுங்கன்னு சொன்னோம், அவர் போட்டார். போட்ட உடனே அவர்கள் செய்தவற்றையெல்லாம் இது விழுங்கி விட்டது. அவர்கள் செய்தவற்றை நல்லா சொல்லும் பொழுது என்ன வார்த்தையை பயன்படுத்துறாங்க? இஃப்கு மா யஃபிகூன், அவர்கள் பொய்யாக செய்தவற்றை, அவர்கள் பொய்யா செய்தவற்றை இது விழுங்கி விட்டது. அப்ப இங்கேயும் அவர்கள் செய்தது, சூனியக்காரர்கள் செய்தது அல்லாஹ் என்னன்னு தான் சொல்றாங்க, பொய். அவன் பொய்யா செஞ்சான்ல, அதையெல்லாம் இது விழுங்கி விட்டது. அப்ப சூனியத்தை பத்தி இந்த 117வது வசனத்திலையும் பொய்ன்னு தான் அல்லாஹ் பயன்படுத்துறாங்கிறத பார்க்கணும். ஒண்ணு. அடுத்து 118, ஃபவகஅல் ஹக்கு வ பத்தல மா கானூ யஅமலூன். கிளைமாக்ஸ் எல்லாம் சொல்றான். ஆக மொத்தத்துல உண்மை ஜெயித்து விட்டது. ஃபவகஅல் ஹக்கு, உண்மை மூசா நபி செஞ்சது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க செஞ்ச அற்புதத்தை பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது அல்லாஹ் கிளைம், அல்லாஹ் வார்த்தை ஃபவகஅல் ஹக், ஹக்கு ஜெயித்து விட்டது, உண்மை நிலை பெற்று விட்டது. வ பத்தல மா கானூ யஅமலூன், அவர்கள் செய்தது அழிந்து விட்டது. உண்மை ஜெயித்து விட்டதுன்னா உண்மைக்கு மாற்றமானது எது? பொய். மூசா நபி செய்ததை பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது உண்மை ஹக்கு, ஹக்கு ஜெயித்து விட்டது, உண்மை மிகைத்து விட்டது, நிலைத்து விட்டது. அவர்கள் செய்தது அழிந்து விட்டது. அப்ப அவர்கள் செய்தது எது? பொய். ஓ பத்தல மாக்கானு யஅமலூன், அவர்கள் செய்தது அழிந்து விட்டதுன்னு அல்லாஹ் சொல்றான். அது பொய்ங்கிறதுனால தான், ரெண்டும் ஒண்ணு இல்லை அப்படிங்கிறதுனால தான் இது கூடுதல் விளக்கு. இது அல்லாஹ்வுடைய பார்வை. ஒவ்வொன்றிலையும் அல்லாஹ் சூனியத்தை குறிப்பதற்கு அல்லாஹ் பயன்படுத்தியிருக்கிற வார்த்தை என்னதான்? பொய்ங்கிற வார்த்தையை தான் அல்லாஹ் பயன்படுத்துறான். சூனியம்னா பொய், கண் கட்டி வித்த கண்ணை ஏமாற்றும் வித்தை, இப்படிதான் அல்லாஹ் சொல்றாங்கிறத இந்த வசனங்கள்ல பார்த்துட்டோம். இந்த சம்பவத்துல உள்ள கருத்து ரீதியா உள்ள ஒரு விளக்கம் என்னன்னு சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அற்புதம் பண்றாங்க, சூனியக்காரர்கள் சூனியம் பண்றாங்க. நம்ம ஆரம்பத்துல சொன்னோம்ல, இறை தூதர்கள் அற்புதங்கள் செய்கின்ற பொழுது அதை மறுப்பதற்கு சூனியம்னு சொன்னாங்க. அப்ப சூனியத்தினால முடியும் தானேன்னு மற்றவங்க பேசுறாங்கல்ல, சூனியத்துக்கு சக்தி இல்லை, சூனியத்தினால கடலை பிளக்க முடியும், சூனியத்தினால சந்திரனை பிளக்க முடியும், என்ன நாள் உண்டாக்க முடியும் நம்புவதற்கு அதை சொல்றாங்கல்ல. அப்போ ஒரு பேச்சுக்கு அற்புதமும் சூனியமும் ஒண்ணுன்னு இருந்தா இங்க சூனியக்காரர்கள் நம்பியிருக்கவே கூடாது, அப்படிதானே? ரெண்டு ஒண்ணுதான். மூசா நபிக்கு யாருக்கு யாருக்கும் போட்டி? இப்போ மூசா நபிக்கும் சூனியக்காரர்களுக்கும் போட்டி. மூசா நபி கைத்தடியை போடுறாரு, பாம்பா மாறிடுது. இவங்க கைத்தடியை போட்டு பாம்பை மாதிரி காட்டுறாங்க. ஒரு பேச்சுக்கு மூசா நபி செய்ததும் சூனியக்காரர்கள் செய்ததும் ஒண்ணு. இவனும் பாம்பா கைத்தடியை போட்டு பாம்பா மாத்திட்டான், ரெண்டுமே ஒண்ணுன்னு சொன்னா இப்ப என்ன செஞ்சிருக்கணும்? இவங்க சூனியக்காரர்கள் நம்பியிருக்க கூடாது. நம்ம பண்ணதை தான் இவரும் பண்ணியிருக்கிறாரு, கொஞ்சம் ஒருபடி மேலே பண்ணியிருக்கிறாரு, மற்றபடி இது ஒன்றும் புதுசா நம்ம வியக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. அது மாதிரி நம்மளும் கற்றுக்கொள்ளலாம், நாம கூட கூடுதலாக கற்றுக்கிட்டோம்னா இந்த வித்தையை நம்ம பண்ண முடியும்னு அவன் நம்ம சொல்லியிருக்கணும். ஆனால் அவன் அப்படி செய்யலை. அதை பார்த்துட்டு உல்கிய சஹரத்து சாஜிதி, உடனே எதுல விழுந்துட்டாங்க? சஜிதாவில் விழுந்துட்டாங்க. விழுந்து என்ன சொன்னாங்க? இன்ன ஆமன்னா பி ரப்பில் ஆலமீன், அகிலத்தாரின் இறைவனை நாங்கள் நம்பிக்கை கொண்டோம். ரப்பி மூசா வ ஹாரூன், மூசா மற்றும் ஹாரூனின் இறைவனை நாங்கள் ஈமான் கொண்டோம். நாங்கள் ஏன்? அவனுக்கு அது விளங்குது, இது நம்ம செஞ்சது இல்லை, நம்ம தான் ஃபோர்ஜரி, நம்ம தான் பித்தலாட்ட வேலையை பண்ணியிருக்கிறோம், மூசா செஞ்சது அதுவல்ல, அது உண்மை அப்படின்னு அவன் விளங்குனதுனால தான் உடனே சஜிதாவில் விழுந்து அல்லாஹ் ஈமான், அவன் தானே முதல் ஈமான் கொள்றான். மூசா நபிக்கு அல்லாஹ் சொல்றான், நீங்க உங்க வழக்கரத்துல உள்ளதை போடுங்க, தல்கஃப் மா சனஹு, அவர்கள் செய்தவற்றை அது விழுங்கிவிடும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நீங்க போடுங்க, அவங்க செஞ்சதையெல்லாம் அது விழுங்கிடும். இன்னமா சனஹு, அவர்கள் செய்வதெல்லாம் கைது சாஹிர், சூனியக்காரனின் சூழ்ச்சி. அவன் உண்மை பண்ணல, அவன் மந்திரம் பண்ணல, என்ன பண்றான்? தந்திரம் தான் பண்றான். இன்னமா சனஹு, அவர்கள் செய்வதெல்லாம் கைது சாஹிர், சூனியக்காரனின் சூழ்ச்சி. வெறும் சூழ்ச்சி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். நீங்க அதை பார்த்துலாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க போடுங்க, அது எல்லாத்தையும் அது மிகைக்கும். அவன் போட்டதையெல்லாம் அது தூக்கி சாப்பிடும். அந்த அளவுக்கு நீங்கள் செய்கிற அந்த அல்லாஹ்வுடைய அனுமதியின் பேரில் நடைபெறுகிற அந்த அற்புதம் இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அவங்க செய்வதை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது கைது சூழ்ச்சிங்கிறான். வலா யுஃப்லிஹு ஸாஹிரு ஹைசு அத்தா, சூனியக்காரன் களத்திற்கு வரும் பொழுது வெற்றி பெற மாட்டான், அவனுக்கு ஜெயிக்கலாம் முடியாது. ஏன்? அவன் பண்ற சூழ்ச்சி, தந்திரம். சூழ்ச்சியை டெஸ்ட் பண்ணா ஜெயிக்க முடியுமா? தூரத்துல இருந்து காட்டலாம், தூரத்துல இருந்து வேற பொருள் மாதிரி காட்ட முடியும். டெஸ்ட் பண்ணோம்னா என்னவா போயிடும்? போட்டின்னு வந்தா, களத்துக்கு வந்தா அவன் தோத்து போயிடுவான். நீங்க பயப்பட வேண்டியது இல்லை. நல்லா சொல்லுகிற அந்த வசனம் 69வது வசனத்துல இருக்கிறத பார்க்கணும். அப்ப இது மாதிரி அல்லாஹ்வுடைய பார்வை குறித்தும் குர்ஆன்ல நிறைய இருக்கு. அதுல ஒரு ரெண்டு வசனங்களை, இரண்டு அத்தியாயத்தில் இடம்பெறுகிற வசனங்களை வச்சுதான் நம்ம விளக்கியிருக்கோம். இந்த அனைத்து இடங்களையும் அல்லாஹ் சொல்வது என்ன? சூனியம்னா பொய், பித்தலாட்டம், கண்கட்டி வித்தை, கண்ணை ஏமாத்துற வேலை, தந்திரம், கைது, சூழ்ச்சி, இப்படிதான் சொல்றோம். இப்ப பாருங்க, இறை மறுப்பாளர்கள் அது அற்புதம்ங்கிறாங்க, சக்திங்கிறாங்க, பெரிய பெரிய வேலைகளை எல்லாம் சாதிக்க முடியுங்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான் அது ஒண்ணுமே இல்லை, அது தந்திரம், சூழ்ச்சி, கண்ணை ஏமாத்துற வேலைங்கிறான். இப்ப நம்ம என்ன நம்பணும்? ரெண்டும் நமக்கு முன்வைக்கப்பட்டிருக்கு. அவன் சொன்னதும் இறை மறுப்பாளர் சொன்னதும் குர்ஆன்ல நமக்கு அல்லாஹ் முன் வச்சுட்டான். தன் பார்வையையும் அல்லாஹ் குர்ஆன்ல முன்வைத்து விட்டான். இப்ப நம்ம யார் கருத்தை எடுக்கணும்? அல்லாஹ்வுடைய கருத்தை எடுக்கணும். அப்ப அல்லாஹ்வுடைய கருத்து என்ன? சூரியம்னா அது சக்தி. அது அதனால எதனால மூசாவை பார்த்து போங்க, அவன் உங்களை ஏதாவது பண்ணிட போறான் சூரியத்தினால, உங்களை பைத்தியக்காரன் ஆக்கிடுவான். இன்னைக்கு அப்படித்தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சூனியத்தின் மூலமா எதுனாலும் செய்ய முடியும்னு சொல்றாங்கல்ல. அல்லாஹ் அந்த வார்னிங் டெஸ்ட்டுக்குள்ள போறாங்க, போட்டிக்கு போகும்போது அந்த வார்னிங்ல அல்லாஹ் கொடுக்கணும். ஒரு நபியை தயார்படுத்தும் பொழுது, மூசா கவனமா இருங்க, ஏதாவது பண்ணி போடுவான் உங்களை, உங்க காலடி மண்ணையெல்லாம் எடுத்து ஏதாவது செஞ்சு போடுவான், எலுமிச்சம்பழம் வேற கொண்டு வரதா ஒரு தகவல் வருது, பாத்துக்கங்க, டக்குன்னு அவங்க கையில இருந்து எலுமிச்சம்பழத்தை பிடிங்கி இப்படிலாம் அல்லாஹ் சொல்லணும். அல்லாஹ் என்ன சொல்றாங்க? பயப்படாம போங்க மூசா, அவன் என்ன பண்றான்? அவன் கண்கட்டி வித்த பண்ணிக்கிட்டு இருக்கிறான், கண்ணை ஏமாத்துற வேலை பண்றான், தந்திரம் பண்றான், சூழ்ச்சி பண்றான். அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க கைத்தடி போடுங்க, அவன் பண்ற எல்லாத்தையும் அது விழுங்கிரும். இப்படி நல்லா தைரியம் கொடுக்குறானா? அப்ப அல்லாஹ்வுடைய பார்வை சூனியம் என்பது பொய், பித்தலாட்டம். சரியா? இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம நம்ப வேண்டியது. இது பேசிக் அடிப்படை. இது அல்லாஹ்வுடைய பார்வையை நம்ம என்ன செஞ்சுட்டோம்? விளங்கிட்டோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.